அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை பொதுச் செயலாளர் ஆசிரியர் அல்ராஜா ஆகிய இருவரின் அன்பு குழந்தைகள் கிருத்திக் காமராஜ், மலர்விழி தெரேசா, இளவாரன் ஈவேரா ஆகிய மூன்று குழந்தைகளுக்கும் காதணி சூட்டும் விழாவை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற திருவண்ணாமலை மேற்கு மாவட்ட செயலாளர் முத்து என்கிற முத்தமிழ் அவர்களே, இதனை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பாக்கியராஜ், பாலசுப்ரமணியன், சஞ்சய், ரங்கராஜ், காசி, பொன்னுரங்கம், ரமேஷ், பாஸ்கரன், வெங்கடேசன், கா. ரமேஷ், தமிழழகன், அண்ணாசாமி, ஜானகிராமன், தமிழ்மணி, ஏழுமலை, மதன்குமார், காசிராஜன், பூபாலன், ரவி, ரஞ்சித், பன்னீர்செல்வம், விஜயகாந்த், உதயவளவன், சத்யராஜ், சிலம்பரசன், ரா. விக்னேஷ் ஆகிய தம்பிகளே, அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற மருவதராஜ் நா. இளங்கோவன் ஆகிய தோழர்களே, வயரை போட்டு புரியுறாங்க. Hello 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 hello. இந்நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மண்டல செயலாளர் போலூர் செல்வம் அவர்களே, மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் இரா. லட்சுமி அவர்களே மற்றும் இயக்கத்தின் மூத்த பொறுப்பாளர்கள் வி. க. அம்பேத்வளவன், பாஸ்கரன் என்கிற பகலவன், மேத்தா ரமேஷ், அசுரவடிவேல் நியூட்டன், வளர்மதி சங்கத்தமிழன் ஆகிய தோழர்களே மற்றும் எம். ரமேஷ், சிவகுமார், ஜெய்சங்கர், கிருஷ்ணகுமார், சார்லஸ், விடுதலை கணன், ராமச்சந்திரன், இளங்கோவன், சரவணன், செல்வகுமார், எம். கார்த்தி, பே. சாரதி ஆகிய முன்னோடிகளே, மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த சுமதி, அஞ்சலி தேவி, வள்ளி, மகேஸ்வரி, சுகந்தி, சங்கீதா, கீதா, அன்னம்மா, புஷ்பலதா, பவானி, மீனா, சாயின் பாபு, சரஸ்வதி, சந்தியா ஆகிய தோழர்களே, அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையை சார்ந்த டெல் மு ரவி, இடிமின்னல் இனியவன், சத்தியமூர்த்தி, கு ராஜகோபால், சந்திரன், எஸ் ராஜா உள்ளிட்ட பேரவையின் பொறுப்பாளர்களே, திருவண்ணாமலை மாவட்ட மாநில நிர்வாகிகளே, போலூர் ஒன்றிய பொறுப்பாளர்களே மற்றும் இங்கே திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மழையில் நனைந்தது போல் ஆகிவிட்டது. நீங்கெல்லாம் என் பேச்சை கட்டுப்பட்டு கீழே கட்டுப்பாடா இருக்கிறீங்க. மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் வந்து இப்படி சூழ்ந்து இடிச்சு எரிச்சு வேர்வையில குளிக்க வச்சுட்டாங்க. உங்களுக்கு மட்டும் என்னுடைய நன்றி. மேடையில் இருக்கிற பொறுப்பாளர்களுக்கு நன்றி இல்லை, பாராட்டும் இல்லை. இந்த காதணி விழா நிகழ்வு காலையில் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. நான் மதியம் 12 மணிக்கு வழியெங்கும் வரவேற்பு என்கிற பெயரில் ஆங்காங்கே தோழர்கள் வழிமறித்ததன் விளைவாக இங்கு விரைந்து வந்து சேர முடியவில்லை. திண்டிவனத்தில் தங்கியிருந்தேன். திண்டிவனத்திலும் நூற்றுக்கணக்கான தோழர்கள் வந்து காலையிலேயே என்னை சூழ்ந்து கொண்டார்கள். அவர்களிடமிருந்து மீண்டு வெளியே வரவே 11 மணிக்கு மேல் ஆகிவிட்டது. செஞ்சியிலே ஏற்கனவே திறந்த இல்லத்தை மறுபடியும் போய் திறந்து வைத்து ஒரு நாள் வருவதாக உறுதியளித்து வர முடியாமல் போனதால் வந்தே ஆக வேண்டும் என்று தோழர்கள் வலியுறுத்தியதன் அடிப்படையில் அந்த நிகழ்விலும் பங்கேற்று வாழ்த்தி உரையாற்றிவிட்டு இங்கே வந்து சேர இவ்வளவு நேரம் எடுத்துக்கொண்டது. இதற்கு பிறகு போரூருக்கும் செல்ல வேண்டும். அங்கேயும் ஒரு முறை வேர்வையில் குளிக்க வேண்டும். முன்னணி பொறுப்பாளர்கள் வந்து சூழ்ந்து கொண்டு அங்கேயும் இப்படி ஒரு சூழலை உருவாக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த நிகழ்வையெல்லாம் முடித்துக் கொண்டு நான் இன்று மாலை சென்னையிலே ஒப்புக்கொண்ட சந்திப்புகளில் பங்கேற்க வேண்டும், சில முக்கியமானவர்களை சந்திக்க வேண்டும், நீண்ட நேரம் உங்களோடு இருக்க வேண்டும், உரையாற்ற வேண்டும், நடப்பு அரசியல் குறித்து பேச வேண்டும் என்றெல்லாம் ஆசை என்றாலும் கூட அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடியான நிலையில் உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன். சொல்லப்போனால் இன்றைக்கு நான் சிதம்பரத்திலே ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்க தவிர்க்க முடியாத சூழலில் ஒப்புக்கொண்டேன். திருவண்ணாமலையிலே தம்பி அக்ரி காமராஜ் சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்ட நிலையில் அவருடைய திருவுருவப் படத்தை இன்றைக்கு திறந்து வைத்து அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்லுவதாக திட்டமிட்டிருந்தோம். இந்த குடும்பத்திற்கும் நிதி வழங்க வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. தவிர்க்க முடியாத நிலையிலே அந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு தள்ளி வைக்க நேர்ந்துவிட்டது. விரைவில் ஆகஸ்ட் கடைசியில் காமராஜ் படத்திறப்பு நிகழ்ச்சி நடைபெறும். அந்த குடும்பத்திற்கு நாம் இழப்பீடு தொகையும் திரட்டி தருவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். காமராஜ் நிகழ்ச்சி தள்ளி போனதனால் சிதம்பரம் நிகழ்ச்சிக்கு நான் வருகிறேன் என்று உறுதியளித்திருந்தேன். அவர் ஒரு முக்கியமான சமுதாய தலைவர், வன்னியர் மறுமலர்ச்சி கழகம் என்ற அமைப்பை உருவாக்கியவர். அவருடைய படத்திறப்பு நிகழ்ச்சி கோபி மணிவண்ணன் என்ற தோழர். ஆனால் நம்முடைய அருள்ராஜா ஜோதி ஆகியோர், ஆரணி முத்து அண்மையிலே நான் வேலூர் வந்திருந்த போது மிக அழுத்தமாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்தே தீர வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். நான் வேறு யாரையாவது முன்னணி பொறுப்பாளர்களை அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லியும் நீங்கள் தான் வந்தாக வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டார்கள். ஆகவே சிதம்பரம் நிகழ்வுக்கு தோழர் ரவிக்குமார் அவர்களை நீங்கள் மட்டும் சென்று அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு திரும்புங்கள் என்று கேட்டுக்கொண்டேன். அதனால்தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே உங்களோடு கலந்து கொள்ள முடிந்தது.
உங்களை நீண்ட இடைவெளிக்கு பிறகு இப்படி ஒரு அரங்கத்திலே பார்ப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். காலத்தாழ்வுக்கு வருந்துகிறேன். அன்பு குழந்தைகள் மூவரும் கல்வி செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று நெஞ்சார வாழ்த்துகிறேன். பிள்ளைகளின் பெற்றோர் ஜோதியும் நல்லராஜாவும் மெத்த படித்தவர்கள். அதனால் 3 பிள்ளைகளையும் நன்றாக படிக்க வைப்பார்கள் என்று நான் பெரிதும் நம்புகிறேன். அவர்கள் வீட்டு குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிள்ளைகளுக்காக நாம் வீடு, நிலம், ஆடு, மாடு, நகை, நட்டு என்று சேர்த்து வைக்க வேண்டும் என ஆசைப்படுவதை விட எப்படியாவது அவர்களை நல்ல தகுதி பெறக்கூடிய அளவுக்கு படிக்க வைக்க வேண்டும் என்று உறுதி ஏற்க வேண்டும். கல்வி ஒன்றுதான் நமக்கு பெரிய பாதுகாப்பு அரண். கல்வி ஒன்றுதான் நமக்கு தலைநிமிர்வை தரும். கல்வி ஒன்றுதான் தன்னம்பிக்கையை ஊட்டும். கல்வி ஒன்றுதான் எவராலும் திருட முடியாது, பொறாமையால் அழிக்க முடியாது. எனவே எத்தனை பிள்ளைகளை நாம் பெற்றாலும் அத்தனை பிள்ளைகளையும் நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என்று பெற்றோர் உறுதியேற்க வேண்டும். இதுதான் நான் இது போன்ற விழாக்களில் சொல்லுகிற செய்தி, உங்களிடத்திலே விடுக்கிற கோரிக்கை. படித்துவிட்டால் போதுமா என்ற கேள்வி எழும். படித்தவர்கள்தான் இன்றைக்கு சாதி வெறியர்களாகவும் மதவெறியர்களாகவும் இருக்கிறார்கள். படித்தவர்கள்தான் இன்றைக்கு ஆணவ கொலைகளை செய்கிறார்கள். ஆறுமுகமங்கலம் கவின் செல்வ கணேஷ், தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த தம்பியின் படுகொலை இன்னும் ஆறாத துயரத்தை தருகிறது. அந்த அதிர்ச்சியிலிருந்து மீள முடியவில்லை. டெல்லியிலிருந்து நான் நாடாளுமன்றத்தை அந்த கூட்டத்தொடரை கூட பின்னுக்கு தள்ளிவிட்டு ஓடோடி வந்து அந்த தம்பியின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொன்னேன், ஆற்றுப்படுத்தினேன், நம்பிக்கை ஊட்டினேன், உற்ற துணையாக இருப்போம் என்று உறுதியளித்தேன்.
அந்த தம்பியின் வாழ்க்கை இல்லறம் காணாத வாழ்க்கை முடிந்து போனது. கல்வி, சாதி வெறி, மதவெறி போன்ற பிற்போக்குத்தனமான சிந்தனைகளை எல்லாம் களைந்தெறிவதாக இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான கல்வி. பாடத்திட்டங்களை தாண்டி படித்ததால் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் இன்றைக்கு உலகளாவிய அளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறார். இந்தியாவின் தலையெழுத்தான அரசமைப்பு சட்டத்தை வகுத்தளித்திருக்கிறார். இந்திய அரசியல் அம்பேத்கருக்கு ஆதரவாக ஒரு அணி, அம்பேத்கருக்கு எதிரான ஒரு அணி என்றுதான் இன்றைக்கு பிளவுபட்டு நிற்கிறது. ஆதரிப்பவர்களும் அம்பேத்கரை நாள்தோறும் உச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள், எதிர்ப்பவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரை நாள்தோறும் உச்சரித்துக் கொண்டே இருக்கிறார்கள். நாடாளுமன்றத்திலும் அவருடைய பெயர் உச்சரிக்கப்படுகிறது, சட்டமன்றத்திலும் அவருடைய பெயர் உச்சரிக்கப்படுகிறது. கிராமங்களிலும் சரி, நகர்ப்புறங்களிலும் சரி, மாநில அளவிலும் சரி, தேசிய அளவிலும் சரி, இன்றைக்கு லட்சக்கணக்கானோரின் நாவில் உச்சரிக்கப்படும் ஒற்றை பெயர் புரட்சியாளர் அம்பேத்கர். அதை நாம் உணர வேண்டும். அந்த மாமனிதனின் கல்விதான் இன்றைக்கு அவருக்கு மட்டுமல்ல, அவருடைய தேசமாக இருக்கிற ஒட்டுமொத்த இந்திய தேசத்திற்கே பாதுகாப்பாக இருக்கிறது, தலைநிமிர்வை தருகிறது. எனவே கல்விதான் எல்லாவற்றுக்கும் மேலான சொத்து. அதை பிள்ளைகளுக்கு சேர்ப்பிக்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்வு ஜோதி அருள்ராஜாவுக்கு மட்டுமல்ல, உங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவை என்பதை இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி, ஆகஸ்ட் 17 தமிழர் எழுச்சி நாள். ஆகஸ்ட் மாதம் முழுவதும் அதை கொண்டாடுவதென முற்போக்கு மாணவர் கழகம் உறுதியெடுத்து நேற்று நிகழ்ச்சியை தொடங்கி இருக்கிறது. அதை போல கட்சியின் சார்பில், மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் சார்பில், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் சார்பில், தொழிலாளர் விடுதலை முன்னணியின் சார்பில் இந்த தமிழர் எழுச்சி நாளை ஆகஸ்ட் மாதத்தில் முடியும் நாளெல்லாம் மக்கள் விழாவாக கொண்டாட வேண்டும். மதச்சார்பின்மை காப்போம் என்கிற பெயரில் கட்டுரை போட்டிகள், கவிதை போட்டிகள், பேச்சு போட்டிகள் என்று நடத்தி மாணவ செல்வங்களை அரசியல்படுத்த வேண்டும். அதற்கு அனைத்து துணைநிலை அமைப்புகளும் தயாராக வேண்டும் என்று இந்த நேரத்தில் ஒரு வேண்டுகோளாக வைத்து, இந்த ஆண்டு ஆகஸ்ட் 16 கட்சியின் சார்பிலே முதல் நாள் தமிழர் எழுச்சி நாள் சென்னை கலைவாணர் காமராஜர் அரங்கில் நடைபெறுகிறது. அந்த விழாவிலே நடிகரும் எம்பியுமான உலகநாயகன் கமல்ஹாசன் பங்கேற்று வாழ்த்துரை வழங்க ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். 16ஆம் தேதி 11 மணிக்கு மேல் வாழ்த்தரங்கம் நடைபெற உள்ளது. அதிலே திண்டுக்கல் லியோனி அவர்களும் கமல்ஹாசன் அவர்களும் பங்கேற்று உரையாற்ற இருக்கிறார்கள் என்கிற மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு பதிவு செய்து, தமிழகத்தில் தவிர்க்க முடியாத சக்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை ஒவ்வொரு நாளும் உறுதிப்படுத்திட வேண்டும். கவனமாக தோழர்கள் மேடைகளில் பேச வேண்டும். கவனமாக கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். சமூக ஊடகங்களில் மனம் போன போக்கில் யாரும் எதுவும் எழுதிவிடக் கூடாது. தலைமை என்ன முடிவெடுக்கிறது, தலைமையிலிருந்து என்ன அறிக்கை வருகிறது என்பதையெல்லாம் கவனித்து அதன் அடிப்படையில் செயல்பட வேண்டும். தேர்தல் நெருங்க நெருங்க நம்மை வாயை கிளறுவார்கள், உணர்ச்சியை தூண்டுவார்கள், எதையாவது பேச வைத்து கூட்டணிக்குள்ளே குழப்பத்தை உருவாக்குவார்கள். அதன் மூலம் சனாதன சக்திகள் தமிழ்நாட்டுக்குள்ளே ஆதாயம் தேட முயற்சிப்பார்கள். அதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுத்து விடக்கூடாது. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் ஒரு மாநில தேர்தல் என்று கருதிவிடக் கூடாது. தேசிய அளவில் நாம் மாநில சட்டமன்ற தேர்தலையும் அணுக வேண்டி இருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற பொது தேர்தலாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு தேசிய பார்வை தேவை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தின் உயிர்மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மைக்கு ஆதரவாக ஒரு அணி, எதிராக இன்னொரு அணி. ஆதரவாக இருக்கிற அணிதான் காங்கிரஸ், திமுக, இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் என்ற ஒரு மாபெரும் மெகா கூட்டணி. அம்பேத்கரின் மதச்சார்பின்மை கோட்பாட்டுக்கு எதிரான அணி பாஜக, அதிமுக என்ற அந்த கூட்டணி நீள்கிறது. எனவே இங்கு ரெண்டே ரெண்டு அணிதான் அம்பேத்கரின் அரசியல் கோட்பாடான மதச்சார்பின்மைக்கு ஆதரவாக ஒரு அணி, எதிராக ஒரு அணி. நாம் ஆதரவாக இருக்கிற அணியிலே இருக்கிறோம். மதச்சார்பின்மை காப்போம் என்பதுதான் நம்முடைய முதன்மையான உறுதிமொழி. அந்த அடிப்படையில் தான் நம்முடைய அணுகுமுறைகள் அமையும், கூட்டணி நிலைப்பாடுகள் அமையும், தொகுதி பங்கீடுகள் அமையும், அரசியல் நகர்வுகள் அமையும். அதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆளாளுக்கு மனம் போன போக்கில் யாரேனும் எதேனும் சொல்லி அம்பேத்கர் பெயரில் கூட குழப்பத்தை உருவாக்குவார்கள். அம்பேத்கர் இயக்கம் என்ற பெயரில், தலித்துகளின் பெயரில் குழப்பங்களை உருவாக்குவார்கள். அவர்கள் dalit அமைப்புகளாக தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வார்கள். சாதியின் பெயரிலேயே இயக்கத்தை வைத்திருப்பார்கள், பறையர் என்கிற பெயரிலேயே இயக்கத்தை வைத்திருப்பார்கள். அவர்கள் குழப்பத்தை உருவாக்க பார்ப்பார்கள். அவர்களெல்லாம் இன்றைக்கு சங்க பரிவாரங்களில் கட்டுக்குள்ளே சிக்கி கிடக்கிற சக்திகளாக இருக்கிறார்கள். எனவே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு சிறுத்தைகள் இல்லாமல் அரசியல் நகர்வுகள் இல்லை என்கிற ஒரு நிலையை நாம் எட்டியிருக்கிறோம். இது தற்பெருமைக்காக சொல்வதல்ல, நம் தகுதி நிலையை நாம் உணர வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். நம்முடைய ஆற்றல் எத்தகையது என்பதை உணர வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். நாம் எவ்வளவு பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக சொல்லுகிறேன். எனவே தேர்தல் நெருங்க நெருங்க நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கட்சி தலைமை எடுக்கிற நிலைப்பாடுகளை ஒட்டி கருத்துக்களை சொல்ல வேண்டும். சமூக ஊடகங்களில் கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும். கீழே வந்து எவனாவது எதையாவது எழுதுவான், அதெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தவே கூடாது, அதை பார்க்கவே வேண்டாம். கழிசடைகளின் குப்பை அது. அவர்கள் எழுதுவதை நீங்கள் படிக்கவும் வேண்டாம், பார்க்கவும் வேண்டாம். தேர்தல் முடிகிற வரையில் நமக்கு ஒரே பார்வைதான், மதச்சார்பின்மை காப்போம். புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவை நனவாக்குவதற்கு, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு மதச்சார்பின்மை காப்போம் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடாக இருக்க வேண்டும். அதிலிருந்து நாம் நழுவவோ வழுவவோ கூடாது, ஊசலாட்டம் கூடாது. எனவே உங்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இந்த இயக்கத்தின் தலைமை மிகுந்த எச்சரிக்கையோடு, பொறுப்புணர்வோடு, நெருக்கடியான சூழல்களிலும் சரியான நிலைப்பாடுகளையும் எடுத்து வருகிறது. அந்த அடிப்படையிலே வருகிற 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் நாம் என்ன நகர்வுகளை மேற்கொள்கிறோமோ, நிலைப்பாடுகளை எடுக்கிறோமோ, அதை வலுப்படுத்தக்கூடிய வகையில் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவரும்.
ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தம்பி அருள்ராஜா, ஜோதி ஆகியோரின் அன்பு குழந்தைகள் ரித்திக் காமராஜ், மலர்விழி தெரேசா, இளமாறன் ஈவேரா உள்ளிட்ட குழந்தை செல்வங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.